News First சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் பிணை கைதிகள் விடுவிப்பு நிறுத்தி வைப்பு, ஹமாஸ் அறிவிப்பு. அமெரிக்காவில் இரண்டு விமானங்கள் மோதி விபத்து, பலர் படுகாயம். பாரிஸ் சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு இந்தியர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு. கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்காமல் விடமாட்டேன், ட்ரம்ப் பிடிவாதம். மத்திய அமெரிக்க நாட்டில் ஏற்பட்ட பாரிய விபத்து, ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. இங்கிலாந்தில் அறுநூறுக்கு மேற்பட்ட குடிவரவு கைது. கனடாவில் வேலை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அமெரிக்க அதிபர் டிரம்பின் அடுத்த அதிரடி, இரும்பு அலுமினியத்துக்கு இருபத்தி ஐந்து வீத வரி. பென்டகனின் நிதி முறைகேடு விசாரணை அதிகாரியாக எலான் மஸ்க். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் பிணை கைதிகள் விடுவிப்பதை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைத்துள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் தாக்குதலை தொடருவதன் மூலம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறிவிட்டதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி முதற்கட்டமாக முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். பதினாறு பேர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள பதினேழு பேரில் எட்டு பேர் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ள நிலையில் ஒன்பது பேர் இன்னும் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. அதேபோல் ஒப்பந்தப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாலஸ்தீன கைதிகளில் நூற்றுக்கணக்கானோரை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அரிசோனாவில் உள்ள விமான நிலையத்தில் இரண்டு ஜெட் விமானங்கள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஒரு ஜெட் விமானம் ஓடுபாதையில் இருந்து விலகி விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு ஜெட் விமானத்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தின் தரையிறங்கும் கியர் தரையிறங்கும் போது செயலிழந்தது என்றும் இதனால் விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அமெரிக்காவில் கடந்த மாதத்திலிருந்து இதுவரை ஐந்து விமான விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி நேற்று இரவு பாரிஸ் சென்றடைந்தார். அங்கு விமான நிலையத்தில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடுங்குளிரையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான இந்தியர்களும் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனை தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்ட மோடி இந்தியர்களின் வரவேற்பு பெருமிதம் அளித்ததாக தெரிவித்துள்ளார். ஏலிசி அரண்மனையில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அளித்த விருந்து நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்றுள்ளார். அவரை ஆரத்தழுவி வரவேற்றார் மேக்ரான். இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தியுள்ளார்கள்.
இன்று பிரான்ஸ் நாட்டில் இரண்டாவது நாளாக நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கின்றார். அங்கு பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளை மோடி சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார். பிரான்ஸ் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து நாளை பிரதமர் மோடி அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பது குறித்து தான் தீவிர ஆர்வம் கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடாவை அமெரிக்காவை இணைப்பது குறித்தும் அவர் தெரிவித்து வரும் விடயங்கள் உண்மையா என்ற நியூஸ் செய்தியாளரின் கேள்விக்கே ஆம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாங்கள் வருடாந்தம் இருநூறு பில்லியன் டாலரை கனடாவிடம் இழக்கின்றோம் என தெரிவித்துள்ள ட்ரம்ப் அது தொடர்வதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உண்மையாகவே கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க விரும்புகின்றார் என கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வர்த்தக சமூகத்தினர் மத்தியில் தெரிவித்துள்ளார். அத்தோடு கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் ட்ரம்பின் ஆசை உண்மையானது என ட்ரூடோ தெரிவித்துள்ளார். எங்கள் நாட்டை கைப்பற்றி அமெரிக்காவுடன் இணைப்பது இலகுவான விடயம் என ட்ரம்ப் எண்ணுகின்றார் என ட்ரூடோ தெரிவித்துள்ளார். அதே சமயம் ஒலிவாங்கி செயல்பட்டுக் கொண்டிருப்பதை அறியாமல் கனடா பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். பின்னர் ஒலிவாங்கி நிறுத்தப்பட்டது என கனடா ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ட்ரம்ப் கனடாவின் கனிம வளங்கள் மீது கண் வைத்துள்ளார். அவர்களுக்கு எங்கள் வளங்களை பற்றி தெரியும், எங்களிடம் என்ன உள்ளது என்பது தெரியும். இதன் காரணமாகவே அவர்கள் எங்களை தங்களுடன் இணைத்து ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது குறித்து பேசுகின்றனர் என ட்ரூடோ தெரிவித்துள்ளார். மெக்சிகோவின் தெற்கே உள்ள மத்திய அமெரிக்க நாடான குவாத்தமாலாவில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த பேருந்து நெடுஞ்சாலை பாலத்திலிருந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் உயிர் பிழைத்தவர்கள் பள்ளத்தாக்கில் சிக்கிக் கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஷான் அகஸ்டின் அகாஷா ஹஷ்லான் நகரத்திலிருந்து தலைநகருக்குள் சென்ற பேருந்து நகரத்துக்குள் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த போது சுமார் இருபது மீட்டர் ஆழமான கழிவுகள் அடங்கிய பள்ளத்தாக்கில் கவிழ்ந்துள்ளது. இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களில் முப்பத்தி ஆறு ஆண்களின் சடலங்கள், பதினைந்து பெண்களின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. சமூக ஊடகங்களில் தீயணைப்புத் துறையினரால் பகிரப்பட்ட படங்களில் பேருந்து பகுதியளவு கழிவு நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களால் சூழப்பட்டிருந்தமை காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் குவாத்தமாலாவின் ஜனாதிபதி பெர்னார்டோ அரேவெலோ மூன்று நாட்கள் தேசிய துக்கத்தை அறிவித்து மீட்புப் பணிகளுக்கு உதவ நாட்டின் இராணுவத்தையும் பேரிடர் நிறுவனத்தையும் அனுப்பியுள்ளார். கடந்த மாதம் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடிவரவு கைதுகள் செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் எண்ணூறுக்கும் மேற்பட்ட சோதனைகளை மேற்கொண்டதாகவும் இங்கிலாந்தின் உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் எண்ணூற்றி இருபத்தி எட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது அறுநூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிடுகையிலும் இது எழுபத்தி மூன்று வீத அதிகரிப்பு என்று தொழிற்கட்சி அரசாங்கம் சுட்டிக்காட்டுகிறது. கன்சர்வேட்டிவ் ஆட்சியில் இருந்தபோது ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வருகைகளில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு கைதுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
தேர்தலுக்கு பின்னர் தொழிலாளர் கட்சி எல்லை பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. உள்துறை அலுவலக புள்ளி விவரங்களின்படி ஜூலை மாதம் முதல் குடிவரவு அமலாக்க அதிகாரிகளால் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு வருகைகளில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நபர்களுக்கு மேல் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தத்தில் தேர்தலுக்கு பின்னர் சட்டவிரோதமாக குடியேறிய பதினாறாயிரத்தி நானூறுக்கும் அதிகமானோர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மேலும் புதிய தரவு வெளியிடப்படும் போது திங்கட்கிழமை பிற்பகுதியில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அரசாங்கம் கூறியுள்ளது. கனடாவில் தற்போது வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாகவும் ஜனவரி மாதத்தில் மாத்திரம் எழுபத்தி ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதனால் கனடாவில் வேலையின்மை விகிதம் எதிர்பாராத விதமாக சரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் வேலையின்மை விகிதம் ஆறு புள்ளி ஆறு சதவிகிதமாக பதிவாகிய நிலையில் அதற்கு முந்தைய மாதத்தில் ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் என பதிவாகியிருந்தது. கடந்த டிசம்பரில் இந்த எண்ணிக்கை தொன்னூற்றி ஓராயிரம் என இருந்தாலும் தற்போதைய நெருக்கடியான சூழலில் எழுபத்தி ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்றே கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டு பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களுக்கான வேலைவாய்ப்பு ஒன்று புள்ளி ஒன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பிரிவில் வேலையின்மை விகிதம் பதினான்கு புள்ளி இரண்டு சதவிகிதத்தில் இருந்து பதிமூன்று புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. நிரந்தர ஊழியர்களுக்கான சராசரி மணிநேர ஊதிய வளர்ச்சி மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருந்துள்ளது. இது டிசம்பரில் திருத்தப்பட்ட மூன்று புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து சற்று குறைவாக என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனடாவில் புதிய குடியேற்ற திட்டங்கள் மூலம் பிற நாட்டினருக்கு நிரந்தர குடியுரிமையுடன் வேலை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அந்நாட்டின் குடியேற்றம் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் புதிய திட்டங்களை அறிவித்துள்ளார். திறமையான திறமையான தொழிலாளர்களை நாட்டின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஏற்பதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இறக்குமதியாகும் இரும்பு, அலுமினியத்துக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபரான நாள் முதலே பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றார். அதுவும் குறிப்பாக வரி விதிப்புகள் மூலம் அவர் புதிய வர்த்தக போரை உலக நாடுகள் மீது கட்டவிழ்த்துள்ளார் என்ற விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பான அறிவிப்புகளில் எதிரொலியாக உலக நாடுகளின் நாணயங்கள் பல மதிப்பு குறைவதும் தங்கம் விலை உயர்வதும் போன்ற பல்வேறு தாக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. முன்னதாக மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியும் சீனா பொருட்களுக்கு பத்து சதவீத வரி விதிப்பும் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மெக்சிகோவுடன் கனடாவும் கடைசி நேரத்தில் புலம்பெயர்வு மற்றும் பெண்டனில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்று தெரிவித்திருந்தார். எனினும் கனடாவுக்கு மெக்சிகோவும் கடைசி நேரத்தில் ட்ரம்ப் கோரிய நடவடிக்கைகளுக்கு உத்தரவாதம் அளித்த நிலையில் வரி விதிப்புக்கு ஒரு மாத காலம் தற்காலிக தடை விதித்துள்ளார். இந்த நிலையில் உலக பொருளாதாரத்தை தாக்கம் செலுத்தக்கூடிய இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் ராணுவ தலைமையகமான பென்டகனுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பென்டகனில் நடந்துள்ள நிதி முறைகேட்டை கண்டறிவதற்காக சிறப்பு அரச பிரதிநிதியாக எலான் மஸ்கை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. கல்வித்துறையை ஆய்வு செய்யுமாறு எலான் மஸ்கிடம் கூறுவேன் என்றும் அதற்கு பிறகு ராணுவத்தில் ஆய்வு செய்ய சொல்வேன். பென்டகனில் நடந்த பல நூறு மில்லியன் டாலர் முறைகேடுகளை விரைவில் கண்டுபிடிப்போம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்க்கட்சியினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் அரசின் ரகசியங்களை எலான் மஸ்கிடம் ஒப்படைக்கும் முடிவு ஆபத்தானது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பென்டகனுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள பல்வேறு நிறுவனங்களில் எலான் மஸ்கின் நிறுவனங்களும் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.